நம்ம வந்து இப்போ புது வீடு வாங்கியிருக்கோம் நண்பர்களே. அந்த புது வீடுக்கு நம்ம வந்து கணபதி ஹோமம் நம்ம வந்து பண்ண போறோம்.
மூணு வாட்டி சுத்துங்க.
பால் பொங்குது, இங்க பாருங்க. இங்க பாருங்க, ஒருத்தர் வந்து ஒரு சீஃப் கெஸ்ட். நண்பர்களே, நம்ம வந்து ஒரு பெரிய விஷயத்தை நம்ம இப்ப அன்பாக்ஸ் பண்ண போறோம். அது என்ன நீங்க கண்டுபிடிங்க. ரெடி ஃபோக்ஸ், நம்ம ஓபன் பண்ணலாம். பட்டாக் பட்டாக் பட்டாக். இதுல எது ஃப்ரண்டா பேக்ல இருக்குன்னு எது பார்த்து தெரியும்? ஓகே காய்ஸ், இங்க பாருங்க, நம்ம அடுப்பு வாங்கிருக்கோம் நண்பர்களே. அடுப்பு கைஸ், இங்க பாருங்க, அடுப்பு தலைகீழ நம்ம வச்சிட்டோம். ஓ, இங்க இல்லவே இல்லையா? என்னாச்சு? ஏ கைஸ், இங்க பாருங்க, அடுப்புல வந்து நம்ம வந்து இப்போ வந்து சன்ஃப்ளேம் அடுப்பு நம்ம வாங்கியிருக்கோம். அந்த அடுப்புல போறதுக்காக இது ஒண்ணு ஏதோ ஒரு மண்டை குத்துக்குறாங்க. நம்ம மண்டையை வச்சுப்போம். ஏ, இங்க பாத்தியா, என்னென்னமோ பைப்பெல்லாம் இதுவாகுது. நம்ம கரெக்டாக தான் திறந்துருக்குறோம். இப்போ நம்ம தலைகீழ வச்சுட்டு இருக்கிறோம். சரி விடு, பரவாயில்ல. ஓகே ஓகே, காப்பாத்துமா. ஏய், வந்துருச்சு வந்துருச்சு. நண்பர்களே, வந்து விட்டது. பொட்டியை தூக்கி போடுங்க. இங்க பாருங்க அடுப்பு. சரி வாங்க, அப்படியே நம்ம கிச்சனுக்கு போய் நம்ம வைப்போம். வாங்க. பாத்தீங்களா, அடுப்பு நல்லா கண்ணங்கரேன்னு வாங்கியிருக்கிறாங்க. எதுக்குன்னு தான் தெரியல. வீடு ஃபுல்லாக வெள்ளையா வேணும்ட்டு அடுப்பு மட்டும் கண்ணங்கரேன்னு வாங்கினா what is this, I don't know. இங்கே பாருங்க நண்பர்களே, ஓகேவா? இங்கே பாருங்களேன், மூணு இது ஓட்டையை போட்டு மூடி வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம இப்போ கட் பண்ணோம். அடுப்போட மூஞ்சி பார்க்க ஆசையாக இருக்கா உங்களுக்கு? எனக்கும் இருக்குது. வாங்க கட் பண்ணி தூரம் போட்டு வா வா வா. இங்கே பாருங்க நண்பர்களே, துருப்புச்சி போன மாதிரி இருக்குது இது ஏதோ. ஓகே, இது இந்த மாதிரி அடுப்பாமா? இது இப்படி திருப்பினாலே ஆன் ஆகுற மாதிரி அடுப்பா? அப்படியா? திருப்பினாலே ஆன் ஆகுமா? ஆன் பண்ணி பார்ப்போமா?
ஏய்,
ஆன் ஆகல.
சிலிண்டரு.
சிலிண்டர் அடுப்பு நினச்சா சிலிண்டர் ஒன்று அம்மா ஏமாத்திட்டாங்கம்மா. இங்கே பாருமா, உடஞ்சி வருது கையோட. அம்மா இங்கே பாருமா, இதுவும் கையோட வருது. உடஞ்சது வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
அப்படியே தெரியாம அப்படியே வச்சிருவோம். இது வரைக்கும் நம்ம வீட்டுல வந்து ரெண்டு அடுப்பு தான் இருக்குது. இங்க வந்து பார்த்துட்டு இப்போ 3 அடுப்பு இருக்குது ஒரே டைம்ல. இங்க கிளம்புவோம், இங்க கிளம்புவோம், இங்க கிளம்புவோம். அதை விட இங்க பாருங்க, இங்க ஒரு பெரிய ஒரு அண்டா இங்க மாட்டி இருக்குது. தெரியுதா இந்த அண்டா? இப்படி போ முன்னாடி
அதுதான் தெரியுது.
இங்க பாருங்க, இது என்னது? இது என்ன ஏதோ ஒரு பொட்டி. அந்த பிசாசு படத்துல பேய் இங்க இருந்து வருமே, அதுதான் பொட்டி. நைட் டைம்ல இதுக்கப்புறம் கிச்சனுக்குள்ள வந்தா அப்படியே அந்த பேய் வரும் தான். இதுக்கப்புறம் பயமா இருக்குது. இருந்து எட்டி பார்க்கலாம், உள்ள கேப் இருக்குது. எப்படி அந்த பிசாசு படத்துல உள்ள இருந்து தலையை எட்டி பார்த்து வச்சுப்பாங்க. இங்க மிஷின்லாம் அங்க போறோம். பாருங்க, பாருங்க, சில்வர் கலர்ல அந்த பைப்லாம் இங்க வந்து வருது. ஆஹா, அடுப்பு, சிம்னி. ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் கைஸ், நம்ம வந்து இப்போ புது வீடு வாங்கியிருக்கோம் நண்பர்களே. அந்த புது வீடுக்கு நம்ம வந்து கணபதி ஹோமம் நம்ம வந்து பண்ண போறோம். வாங்க, அப்படியே பூலாம் வச்சு பயங்கரமா எல்லாமே டெக்கரேஷன் பண்ணி எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன். வாங்க, நீங்களும் நானும் சேர்ந்து வந்து கணபதி ஹோமம் பண்ணி சாமி கும்பிட்டு வீட்டுல சுத்தி பார்க்கலாம். ஓகேவா? புது வீடு எப்படி இருக்குது, பயங்கரமான விஷயம்லாம் இருக்குது, அதெல்லாம் உள்ளதான் இருக்கு. போலாவா? அப்படி வீட்டுக்குள்ள வாங்க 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 வாங்க. எங்க வலது கால் எடுத்து வச்சுட்டீங்க நண்பர்களே நீங்களும் வீட்டுக்குள்ள. ஸோ வந்து இப்போ வந்து டைம் வந்து 4 மணி ஆகுது நண்பர்களே. 4 மணி கணபதி ஹோமம் பண்றதுனால இப்போ நம்ம வந்து நம்மள மிட் நைட்ல எழுப்பி விட்டாங்க நண்பர்களே. தூங்காமலே எப்படி வந்துட்டு இப்போ அப்படியே ட்ரெஸ்லாம் புது ட்ரெஸ்லாம் இது எப்படி நம்ம காஸ்டியூம் எப்படி இருக்கு அப்படியே பாருங்க. ஏடி காஸ்டியூம் நல்லா இருக்கா? டிங் டிங் டிங். அங்கே சாமிலாம் வந்து அங்கே வந்து அரங்காரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது பண்ணி முடிச்சுட்டு அப்படி கணபதி ஹோமம் பண்ணிட்டு அப்படியே மக்கள்லாம் வருவாங்க, வரவேற்று ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஓகேவா நண்பர்களே? இப்போ நம்ம வந்து எல்லாரும் வெளியே வந்துட்டு இந்த மாதிரி அரிசி, சர்க்கரை, அப்புறம் சாமி ஃபோட்டோ எல்லாமே நம்ம எடுத்துட்டு அப்படியே உள்ளே போனோம் விளக்கு ஏற்றிட்டு.
எப்பவுமே 7 பேர் இருக்கப்பா, 7 பேர் இருக்கல நீங்க. ஓம் வாஸ்தோபதாய நமக, வருஷபுருஷாய நமக, மகாலட்சுமிநாய நமக.
வானாய நமக, காமதேனுகாய நமக, பிரம்மமுதினாய நமக, பிரம்மதேவாய நமக, பிரஜாபதாய நமக, கிரகஸ்தனாய நமக, பிரஜாபதாய நமக, சுபகிரகஸ்தனாய ஸ்தோத்ரதாய நமோ நமக, கிரகசுத்தாய நமக, கிரகஸ்பதாய நமக, ஓம் வாசுபுருஷாய நமோ நமக. அண்ணா ஓம் போங்க. சுக்லாம் வரதரம் விஷ்ணும் ஜெயவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தாயே. பிரசாந்திக்கு நீங்க தட்டணும், அவர் மட்டும்தான். ஓம் போங்க உத்தரவு போய் இந்த இதில் சமயக்கட்டு ஆகிட்டு சமயக்கட்டில் வச்சுருக்கோம்.
போ போ போ. ஆ.
தனம் தானியம் பகுதிலாம் சதாஸ்து. எழுச்சிக்கப்பா. வாங்க. ஓம் கேசவ மாதவ விஷ்ணு நாராயண மதுசூதன திரிவிக்ரம வாமன ஸ்ரீதர ரிஷிகேஷ பத்மநாப தாமோதரா கட்டிக்குங்கோ.
தாமோதராய சுக்லாம் வரதரம் விஷ்ணு சிவன் தாயே சர்வவிக்னோபசாந்தயே.
சுக்லாம் வரதரம் விஷ்ணும் ஜெயவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தாய சர்வவிக்ன சுபந்தாயாம் சுபநட்சத்திர சுபகரண ஏவம் குண விசேஷேன ஆசமயம் சமர்ப்பயாமி மகாகணபதாய நமோ வயம் வைஸ்வனாய குர்மகே சமேகமன் காம காமாய மக்யம் காமேஸ்வரோ ததாத்து குபேராய மகாகணபதாய நமோ நமः. ஓம் தர்ம காலும் யஜ்ஞய காலும் யஜ்ஞபதே ஓம் நைஷ்ணரஸ்துவாவஸ்தே விஷ்ணுபத்னி தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் நிர்தாய நமக. ஓம் ஈசானியாய நமக. ப்ரே பண்ணிட்டல மணி நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. தம்பி நல்லபடியாக நல்லா இருக்கணும். நமக. ஓம் ஸ்வாஹா. அக்னி வாங்க ரெண்டு பேரும். ராஜ்குமார் ஜமீன உத்ர உத்ர. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் கங்கந்தி வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா.
ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி.
விழுந்து கும்பலையோ அது பண்ணுமா?
புகை கண்ணில் போடக்கூடாதுன்னா அது எக்ஸாஸ்ட்
Over acting, over acting.
நண்பர்களே, கணபதி ஹோமம்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து பால் காசை வந்திருக்கோம் நண்பர்களே. இங்கே பாருங்க, பால் இங்கே வந்து வெந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ பால் வந்து பொங்கி அப்படியே வரும். நம்ம எல்லாரும் அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். ஓகே ஓகே கைஸ், பூஜை பண்ணும்போது நாங்கள் வந்து ஒரு இது நாங்கள் கண்டுபிடிச்சோம். என்னன்னா, இங்கே வாங்க. ஓகே, 3 2 1 சொல்லுவோம், எல்லாரும் ஒன்றா சொல்லுவோம். ஓகே, 3 2 1 ஸ்டார்ட். ஸ்வாஹா. இது ஒரு விஷயத்தை நாங்கள் வந்து கற்றுக்கிட்டோம் நண்பர்களே இன்னைக்கு பூஜையில். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நம்ம வந்து அங்கே கையில் எடுத்துகிட்டு வந்தோம்ல அந்த பொருட்கள்லாம் இங்கே வச்சுட்டோம். வச்சுட்டு வந்து பால் காய்ச்சதுக்காக டெக்கரேஷன். இங்கே வந்து தண்ணி காய்ச்சுறாங்க. அது வெறும் இது இருக்குது. கைஸ், இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, இன்னொரு ஒரு விஷயம் நாங்கள் பண்ண போகிறோம். ஓகே, 3 2 1 ஸ்டார்ட். அங்கே பாருங்க, ஒருத்தர் என்ன பண்றாருன்னு தெரியல. வருது நண்பர்களே, இங்க பாருங்க, இங்க பாருங்க, பொங்கல் பொங்குது, பால் பொங்குது, இங்க பாருங்க.
பொங்கறது தான் விசேஷம், கழுவுறதுல விசேஷம்.
இதுதான் மெயின்.
அதுவும் பாரு, அடுப்புல ஆஃப் பண்ண பிறகு இன்ட்ரெஸ்ட் அந்த பக்கம் கிழக்கு ஊத்திச்சு.
நண்பர்களே, எங்க அம்மா வந்து ஒரு சீரியல்ல நடிக்க போகுது நண்பர்களே. அதனால பாருங்க, என் அம்மா வந்து சீரியல் கெட்டப் பாருங்களேன். இங்க பாருங்க, உங்க பாருங்க. வா, திரகாளி அம்மா, திரகாளி அம்மா, இது எப்படி இருக்கு பாருங்க.
ஓம் ராஜாதி ராஜாய ராஜ பிரத்யக்ஷாயனே நமோ வயம் வைஷ்ணவாய குருமே சமயமர்ப்பயாமி. அடிபடுத்தார் பாஜா தட்சிணே சம்பரதுதே தீர்காயு.
நண்பர்களே, கணபதி ஹோமம் பண்ணியாச்சு, பாலம் காய்ச்சாச்சு. அம்மா ஓரிரு வார்த்தைகள் உங்ககிட்ட பேச வராங்க. மக்களே பேசுங்க பேசுங்க. எப்படி எப்படி உணர்ந்தீங்க? நல்லா ஜாலியா நல்லா சூப்பரா இருக்கா? ஜாலியா இருக்குது. எல்லாரும் இதுக்கப்புறம் வருவாங்க. எல்லாருக்கும் நம்ம வந்து சாப்பாடு போட்டு அப்படியே ஜாலியா பேசி கிஃப்ட் கொடுப்பாங்க. எல்லாத்துக்கும் நம்ம ஓப்பன் பண்ணி எல்லாம் பார்க்கலாம். அம்மா இங்க பாரு, வாமா சொல்லு எப்படி. ஏய் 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 ஏய், கொஞ்சம் வந்து என்னன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நேற்றுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கொஞ்சம் பயமா இருக்கு. அம்மா பார்த்தா என்னமோ ஒரு மாதிரி ஒரு நீங்க என்ன பண்றீங்க சொல்றீங்களா மக்களுக்கு? இதெல்லாம் பண்ணக்கூடாது, ஓகேவா? இதுதான் பண்ணக்கூடாது. ஏதோ ஒண்ணும் இல்லை நண்பர்களே. இங்க வந்து இப்ப வேலை செய்யற போது அங்க இருக்கிற ஒரு கதவு இதை திறந்து உள்ள இருக்கிற ஏதாவது எடுத்து ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி மூடி மூடி வைக்கிறது. நண்பர்களே, இங்க பாருங்க, ஒருத்தர் வந்து ஒரு சீஃப் கெஸ்ட். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஹாய் வருதா? எதுக்கு இப்ப இது? ஹாய் சொல்லுங்க. ஹாய், எப்படி இருக்காரு பாருங்க. இங்க பாருங்க. ஏய், ஜோடி பொறுத்தவரை எப்படி இருக்குது? அப்பாவே இருக்கிறாரு, நீ ரவுடி மாதிரி இருக்கிறம்மா. சிரிங்க ரெண்டு பேரும். போதும் போதும்.
I love you. நண்பர்களே சாப்பிட வந்துட்டோம். இப்போ நம்ம என்ன சாப்பிட்றோம் பார்த்தீங்களா? வடை, இட்லி, அப்புறம் தோசை, அப்புறம் பூரி அதெல்லாம் இருக்கு. இங்க பாருங்க, பூரி பூரி. ஆஹா, நல்லா இருக்காப்பா, சூப்பர். இங்க பாருங்க ஸ்வீட்டு. நம்ம வந்து டயட்ல இருக்கனால நம்ம ஸ்வீட் சாப்பிட மாட்டோம், நீங்களும் சாப்பிடாதீங்க. அப்புறம் இங்க பாருங்க, தாத்தாவோட ஃப்ரெண்டு. ஒரு ஹாய் சொல்லுங்க. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. Hi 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 hi. ம்
ஹலோ ஹாய், எல்லாரும் வாங்க, வந்துட்டு சாப்பிட்டு போங்க. புது வீடு.
ம்.
ஏய் பாய்.
மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனல் யாராவது புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல் போட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம்.